வணக்கம். தமிழன் செய்திகள். பம்மல் பகுதியில் தவெக மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதியில் மகளிரணி ராஜேஸ்வரி மாதவன், துளசி சேகர் தலைமையில் கிருஷ்ணா நகர் பகுதியில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மின்னல்குமார், சுனிதா மதன், தம்பிராஜ், ஜீனத் பிவி மகேந்திரன், கண்ணன் வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிவகங்கையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உரிமம் பெற்ற தற்காலிக பணியாளர்கள் மனு கொடுத்தனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உரிமம் பெற்ற தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் தற்காலிக பணியாளர்கள் கோரிக்கை மனு கொடுத்தனர். அந்த மனுவில் ஓட்டுநர் உரிமம் பெற்றவர்கள் நிரந்தர பணியாளர்களாக பணிபுரிய விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். தாம்பரம் மாநகராட்சியில் பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா துவக்கி வைத்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி மாடம்பாக்கம் 70வது வார்டு நூதனாஞ்சேரி பகுதியில் பொது நிதியிலிருந்து 60 லட்சம் ரூபாய் செலவில் குளம் அமைக்கும் பூமி பூஜைக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தாம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா, 5வது மண்டல குழு தலைவர் இந்திரன் கலந்து கொண்டு குளம் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்து பார்வையிட்டார். இதில் வட்டக்கழக செயலாளர் மோகனரங்கன், முன்னாள் ஊராட்சித் தலைவர் லோகநாதன் உட்பட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு SP அலுவலகத்தில் சண்முகம் என்பவர் குடும்பத்துடன் தன்னை கிராமத்தை விட்டு தள்ளி வைத்து விட்டனர் என்று புகார் அளித்தார். ஈரோடு SP அலுவலகத்தில் சண்முகம் என்பவர் குடும்பத்துடன் தன்னை கிராமத்தை விட்டு தள்ளி வைத்து விட்டனர் என்று புகார் அளித்தார். புகாரில் எங்கள் இரு குடும்பத்தையும் ஊர் சம்பந்தப்பட்ட எதிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்று ஊர் முக்கியஸ்தர்கள் பெருமாள், கார்த்திக், செந்தில், சென்னியப்பன் ஆகியோர் தலைமையில் கட்டுப்பாடு விதித்தனர் என்றும், மேலும் காவல்துறை மூலம் எங்களது உரிமையை எங்களுக்கு பெற்றுத் தருமாறு மனு அளித்தனர். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அத்தியாவசிய வசதிகள் செய்து தரக்கோரி நுழைவாயில் முன்பு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்ற மாணவர்கள் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அத்தியாவசிய வசதிகள் இல்லாததால் பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து பல்வேறு பிரச்சினைகள் நீடித்து வருவதாக மாணவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவையில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தினர் கோவையில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து வெளியிடப்பட்ட அரசாணை 140 தீயிட்டு கொளுத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சென்னையில் ஒருங்கிணைந்த அரசு மருந்தாளுநர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைப்பு விழா நடைபெற்றது. சென்னையில் ஒருங்கிணைந்த அரசு மருந்தாளுநர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைப்பு விழா நடைபெற்றது. அக்கூட்டத்தில் புதிய பொதுச் செயலாளராக விக்னேஸ்வர் தேர்வு செய்யப்பட்டார். இவ்விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது மருந்தாளுநராக பணியாற்றி ஓய்வு பெறும் ராஜாராம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மருத்துவர்கள் பாலாஜி, பூர்ணிமா, சுசீலா, காயத்ரி, கீதாஞ்சலி மற்றும் மருந்தாளுநர்கள் கௌரிசங்கர், ஸ்ரீனிவாசன், நேதாஜி, நடராஜன், சக்திவேல், குமாரி, மலர்மங்கை, மனோன்மணி மற்றும் மருத்துவத்துறையில் பணியாற்றும் பல்வேறு அரசு பணியாளர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஒன்றிய மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாநில குழு உறுப்பினர் பாலமுருகன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமசாமி முன்னிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேதாரண்யத்தில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய 100 நாள் நிலுவைத் தொகை உடனடியாக வழங்க வலியுறுத்தி தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வேதாரண்யத்தில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் வேதாரண்யம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அனைத்து ஊராட்சிகளிலும் உடனடியாக 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்க வலியுறுத்தி கண்டன கோஷமிட்டனர். மேலும் விவசாய தொழிலாளர் சங்க ஒன்றிய செயலாளர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி KR அணை மூலமாக சுமார் 20,000 ஹெக்டேர் பரப்பளவில் விவசாயிகள் நெல் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாம் போக சாகுபடிக்காக அணையிலிருந்து ஏற்கனவே தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள நெல் பயிர்களில் கதிர் வருவது காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் நெற்பயிர்களை பாதுகாக்க அணையிலிருந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் மற்றும் பாசன சங்க விவசாயிகள் அணை உதவி செயற்பொறியாளர் அறிவொளி அவர்கள் நேரடியாக சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர். மதுரை மாவட்ட நீதிமன்ற மத்திய அரசு வழக்கறிஞராக பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஐயப்பராஜா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மதுரை மாவட்ட நீதிமன்ற மத்திய அரசு வழக்கறிஞராக பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஐயப்பராஜா நியமிக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட நீதிமன்றம் எதிரில் உள்ள ஐயப்பராஜா அலுவலகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஐயப்பராஜாவிற்கு ஆளுயர மாலை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர்.
திருநெல்வேலி மாவட்டம் சிவந்திப்பட்டி அருகே முத்தூரில் சொத்து தகராறு காரணமாக மகன் தனது தந்தையை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலியில் தந்தை பூலையா என்பவர் ஒரு நிலத்தை 1.25 கோடி ரூபாய்க்கு விற்று அதிலிருந்து 60 லட்சம் ரூபாய் மகன் கணேசனுக்கு வழங்கினார். இந்நிலையில் கணேசன் வீடு கட்டுவதற்கு மீதமுள்ள பணத்தையும் கேட்டதில் தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மகன் அரிவாளால் தந்தையை வெட்டி கொன்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லடம் அருகே பருவாயில் பெண் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் புகார் கொடுத்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த பருவாய் பகுதியை சேர்ந்த வித்யா என்ற பெண் கோவை அரசு கல்லூரியில் பயின்று வருகிறார். இவர் கடந்த 30ஆம் தேதி பீரோ மேலே சரிந்து இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலரின் புகாரை தொடர்ந்து உடலை தோண்டி எடுத்து விசாரணை செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை அருகே இச்சடியில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை அருகே இச்சடியில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் ஏற்பாட்டில் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே. கே. செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi பங்கேற்று சிறப்புரையாற்றினார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கையினையும் தேர்ச்சி விகிதத்தையும் அதிகப்படுத்த அனைத்து ஆசிரியர்களும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற வேண்டும் எனவும் மேலும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் அறிவுறுத்தினார். செங்கோட்டையில் தஞ்சாவூர் பள்ளிவாசல் ரம்ஜான் பண்டிகையொட்டி பல போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. செங்கோட்டையில் தஞ்சாவூர் பள்ளிவாசல் ரம்ஜான் பண்டிகையொட்டி பல போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக செங்கோட்டை ரோட்டரி கிளப் தலைவர் வக்கீல் அபு அண்ணாவி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். Thoothukudi Holy Cross Home Science கல்லூரி நூலகமும் தமிழ்துறையும் புத்தகம் வாசிப்பு நற்பணி மன்றமும் இணைந்து நடத்திய புத்தக வாசிப்பு பயிலரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. Thoothukudi Holy Cross Home Science கல்லூரியில் நடைபெற்ற புத்தகம் வாசிப்பு பயிலரங்கத்தில் கல்லூரி முதல்வர் அருட்சகோதரி முனைவர் ரூபா அவர்கள் தலைமை வகித்தார். இதில் கல்லூரி துணை முதல்வர் முனைவர் திருமதி மதுரவல்லி அவர்கள் முன்னிலை வகித்தார். கல்லூரி தமிழ்துறை பேராசிரியை முனைவர் ஜோஸ்பின் ரேணுகா வாழ்த்துரை வழங்கினார். திருப்பூரில் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பெரியப்பாவை தாக்கி நெருப்பில் தள்ளிய மகனை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த சாமலாபுரம் மணல்மேடு பகுதியை சேர்ந்த வசந்தகுமார் என்பவர் அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவலறிந்த வசந்தகுமாரின் பெரியப்பா ஆறுமுகம் என்பவர் பெண்ணின் வீட்டிற்கு சென்று கண்டித்ததாக தெரிகிறது. இந்நிலையில் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பெரியப்பாவை ஆறுமுகம் தாக்கி நெருப்பில் தள்ளியுள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் அருகே கல்லூரி மாணவி உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மாணவியின் சகோதரன் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
திருப்பூர் அருகே கல்லூரி மாணவி உயிரிழந்த விவகாரத்தில் காதலை கைவிடாததால் மாணவியை இரும்பு கம்பியால் அடித்து கொலை செய்ததாக மாணவியின் சகோதரன் போலீசில் வாக்குமூலம் அளித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரியில் தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி அளிப்பு திட்ட தொழிலாளர்களை வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் தொலைத்தொடர்பு அலுவலகம் முன்பு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கண்ணு தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட விவசாய தொழிலாளர்கள் பங்கேற்று மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வாக்கத்தான் நிகழ்வை துவக்கும் பொழுது கொடியை ஆட்டிசம் பாதித்த குழந்தையின் கையிலேயே கொடியை பிடிக்க அசைக்க செய்து வாக்கத்தானை துவக்கினர். இது அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. போரூரில் இந்தியாவின் உள்ள முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி ஸ்கொயர் நிறுவனம் ஆரண்யா எனும் திட்டத்தை அறிவித்துள்ளது. போரூரில் இந்தியாவில் உள்ள முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி ஸ்கொயர் நிறுவனம் தற்பொழுது உயர்தர குடியிருப்பு மனைகள், வில்லா மற்றும் வணிக பயன்பாட்டிற்கான மனைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் ஜி ஸ்கொயர் ஆரண்யா எனும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வியாபார பிரிவு தலைவர் சிவகுமார், பூமிக்கு அடியில் செல்லும் மின்சார இணைப்பு மற்றும் புயல் நீர் வடிகால் இணைப்பு 24 மணி நேரமும் CCTV கண்காணிப்புடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். விருதுநகர் மேலத்தெரு குடியிருப்புகளில் அதிகாலையில் பயங்கர சத்தத்துடன் தீ விபத்து ஏற்பட்டது. விருதுநகர் மேலத்தெரு குடியிருப்புகளில் இன்று அதிகாலையில் பயங்கர சத்தத்துடன் தீ விபத்து ஏற்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் விரைந்து சென்று தீயணைப்பு வாகனங்கள் மூலம் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்தில் அப்பகுதியில் அடுத்தடுத்திருந்த தகர செட்டுடன் கூடிய குடிசை வீடுகள் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் முற்றிலுமிருந்து சேதமானது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆகாஷ் அம்பானி இன்று காலை சுவாமி தரிசனம் செய்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பிரபல தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆகாஷ் அம்பானி இன்று காலை சுவாமி தரிசனம். அவருக்கு கோயிலுக்குள் உள்ள ரங்கநாதர் மண்டபத்தில் தேவஸ்தான அதிகாரிகள் தீர்த்த பிரசாதம் வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். காரப்பட்டு ஊராட்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறையின் சார்பில் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த காரப்பட்டு ஊராட்சியில் தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. நிகழ்வில் SJHR காவல் துணை கண்காணிப்பாளர் ஜெய்சிங் தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் முருகன் வரவேற்புரையாற்றினார். இறுதியாக காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் தேவன் நன்றி உரையாற்றினார்.
தஞ்சை அன்னை சத்யா விளையாட்டு அரங்கில் உள்ள குந்தவை குளம் 16 லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தில் கோடைக்கால நீச்சல் பயிற்சி இன்று துவங்கியது. தஞ்சை அன்னை சத்யா விளையாட்டு அரங்கில் உள்ள குந்தவை குளம் 16 லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தில் கோடைக்கால நீச்சல் பயிற்சி இன்று துவங்கியது. இதில் நீச்சல் குளத்தில் பயிற்சியாளர் ரஞ்சித்குமார் மாணவர்களுக்கு நடைபயிற்சி, மூச்சு பயிற்சி, உடலை லேசாக்கி நீரில் மிதப்பது குறித்து காலால் உதைத்து பெரும் பயிற்சி, இரு கைகளையும் சுழன்று செய்யும் பயிற்சி என 12 நாள் பயிற்சி இன்று துவங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் புதிய உயர்மட்ட பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் உயர்மட்ட பாலம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு டாக்டர் ஏ செல்லகுமார் அவர்களிடமிருந்து பாராளுமன்ற நிதி உதவி திட்டத்தின் கீழ் நிதி உதவி ரூபாய் 15 லட்சம் பெற்று முதன்மை மாவட்ட நீதிபதி திருமதி VR Latha அவர்களின் தலைமையில் அனைத்து மாண்புமிகு நீதிபதிகள், கிருஷ்ணகிரி வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு ஜி கோவிந்தராஜலு, செயலாளர் திரு வி சக்தி நாராயணன் அவர்கள் முன்னிலையில் உயர்மட்ட பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் ஊழியர் விரோத போக்கை கண்டித்து நேற்று மாலை பணியை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் ஏராளமான நிர்வாகிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் திரு மா பிரதீப்குமார் அவர்கள் வாவே சுப்பிரமணிய ஐயர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட வீரரும் ஊடகவியலாளருமான வாவே சுப்பிரமணிய ஐயர் அவர்களின் 172வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று வரகநேரியில் உள்ள அவரது இல்லத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் திரு மா பிரதீப்குமார் அவர்கள் விஜயம் செய்து அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்பு அங்கு அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தை பார்வையிட்டு நூலக ரெஜிஸ்டரில் தன் வருகையை பதிவு செய்தார். கோவை மண்டலம் கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் மார்ச் மாதம் 30ஆம் தேதி யுகாதி பண்டிகை சிறப்பாக நடைபெற்றது. கோவை மண்டலம் கணபதி கிளை சார்பாக கணபதி பாரதி நகர் பகுதியில் உள்ள கிருஷ்ணா கல்யாண மண்டபத்தில் மார்ச் 30ஆம் தேதி யுகாதி பண்டிகை சிறப்பு நடைபெற்றது. இவ்விழாவில் தேசிய அளவில் இறகுபந்து போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற நிகில் ஜெயக்குமாருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு கம்ம நாயுடு மகாஜன சங்கத்தின் கோவை மண்டல தலைவர் ஜெகநாத நாயுடு, மண்டல செயலாளர் நாராயணசாமி நாயுடு, மண்டல இணை செயலாளர் பொன்னுசாமி, மண்டல செயற்குழு உறுப்பினர் பேராசிரியர் ரங்கநாதன், கணபதி கிளை சங்க தலைவர் நாராயணசாமி, செயலாளர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். அரியலூரில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்த 3 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 1 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். அரியலூர் பூக்கார மாரியம்மன் கோவில் தெருவில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனைக்கு கொண்டு செல்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது வெங்கடேசன் என்பவர் மளிகை கடையிலிருந்து அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த வினோத்குமார் மற்றும் கவியரசன் ஆகியோரிடம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்து போலீசார் 3 பேரை கைது செய்தனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வழங்கும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் 87 மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். அதில் 42 புதிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் 20 புதுப்பிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. முன்னதாக மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வழங்கும் முகாமில் 5 மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிதாக அடையாள அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 8வது ஆண்டு விழா நடைபெற்றது. சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 8வது ஆண்டு விழா கல்லூரியின் ஸ்ரீ வள்ளியப்பா கலையரங்க கூடத்தில் நடைபெற்றது. பெருமைமிக்க சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களின் கல்வி மற்றும் ஆராய்ச்சி சாதனைகளை வெளிப்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவிற்கு கல்லூரியின் துணைத் தலைவர்கள் திரு சொக்கு வள்ளியப்பா, திரு தியாக வள்ளியப்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கல்லூரியின் தலைவர் ஸ்ரீ வள்ளியப்பா அவர்கள் தலைமையேற்று சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் ஆண்டு விழா கொண்டாட்டங்களை துவக்கி வைத்தனர். பரமக்குடியில் அதிமுக கூட்டணி வேண்டாம் எனவும் அண்ணாமலை மாநில தலைவராக வேண்டும் எனவும் பாஜக சார்பில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. பரமக்குடியில் தமிழக பாஜக தலைவர் நீக்கப்படுவார் என்ற பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை வேண்டும் எனவும் அதிமுக கூட்டணி வேண்டாம் எனவும் பரமக்குடி நகர் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாஜக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் சரவணன் சார்பில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமுடிவாக்கம் ஊராட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ. மணி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் ஊராட்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ஏ. மணி தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு புடவை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட சேர்மன் மனோகரன், ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் நந்தகோபால், ஒன்றிய கவுன்சிலர் லட்சாவதி கருணாகரன், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மேலத்தெருவில் குடியிருப்பு பகுதிகளில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் 20 வீடுகள் முற்றிலுமிருந்து சேதமானது. விருதுநகர் மேலத்தெருவில் குடியிருப்பு பகுதிகளில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் 20 வீடுகள் முற்றிலுமிருந்து சேதமானது. இந்த விபத்தை பார்வையிட்ட விருதுநகர் பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் பாதிக்கப்பட்ட 20 குடும்பங்களுக்கு தலா 5000 ரூபாய் நிதி உதவி வழங்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். சாலவாக்கம் பஜார் வீதியில் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களின் பிறந்த நாளில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களின் பிறந்த நாளில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக இளைஞரணி அமைப்பாளர் தமிழ்நிதி ஏற்பாட்டில் சாலவாக்கம் பஜார் வீதியில் கேக் வெட்டியும் அன்னதானம் வழங்கி நடைபெற்றது. இந்த பிறந்த நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக மதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் கருணாகரன் கலந்து கொண்டு சாலவாக்கம் பஜார் வீதியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் மக்கள் தேசம் கட்சியின் சார்பில் இளநீர், தர்பூசணிக்காய் மற்றும் ஆப்பிள் பழங்கள் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த இருங்காட்டுக்கோட்டையில் மக்கள் தேசம் கட்சியினர் சார்பில் மக்கள் தேசம் கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் புஷ்பராஜ் தலைமையில் இளநீர், தர்பூசணிக்காய் மற்றும் ஆப்பிள் பழங்கள் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக மக்கள் தேச கட்சியின் மாநில செயலாளர் அரசு, மாநில வழக்கறிஞர் தலைவர் கருணாநிதி, மாநில மாணவரணி செயலாளர் பிரசாந்த், மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீசன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வினோத், மாநில வழக்கறிஞர் துணை செயலாளர் கோபிநாத் ஆகியோர் கலந்து கொண்டனர். பன்ருட்டியில் பெட்ரோல் தராத பெண் ஊழியரை தாக்கிய திமுக பிரமுகரால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகர பகுதியான கும்பகோணம் சாலையில் அரசு பொது மருத்துவமனை எதிரில் பிரபல பெட்ரோல் பங்க் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அதில் வேலை செய்யும் பெண் ஊழியர் புஷ்பா என்பவரை பண்ருட்டி நகர முன்னாள் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளருமான பிரமுகர் சீனு என்கிற சீனிவாசன் பெட்ரோல் நிரப்புவதற்கு வந்தபோது பெண் ஊழியர் புஷ்பாவை தாக்கியதுடன் ஆடைகளை கிழித்து மானபங்கம் செய்ததாக பெண் பரபரப்பு புகார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பண்ருட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் காவல் ஆய்வாளர் வேலுமணி தலைமையிலான போலீசார் சீனிவாசனை கைது செய்தனர். பண்ருட்டியில் காணாமல் போன 4 லட்சம் மதிப்பில் 15 செல்போன்களை உரிமையாளரிடம் டிஎஸ்பி ராஜா ஒப்படைத்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பொது இடங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், விழாக்களில் செல்போனை தவறவிட்ட பொதுமக்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் செல்போன் உரிமையாளர்களை காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு 15 நபர்களிடம் பண்ருட்டி உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜா ஒப்படைத்து அறிவுரைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் பண்ருட்டி காவல் ஆய்வாளர் வேலுமணி, உதவி ஆய்வாளர் தங்கவேல் தலைமையிலான போலீசார் உடனிருந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை அருகே அன்னவாசல் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கையின் போது புதிய மாணவர்களை மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து பள்ளியில் ரோஜாப்பு கொடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டதுடன் அந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறித்த விழிப்புணர்வு பாடல்களை பாடியது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் மற்றும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முஸ்லிம் மகளிர் உதவி சங்கம் மற்றும் கிறிஸ்தவர்கள் மகளிர் உதவி சங்கங்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட 134 பயனாளிகளுக்கு ரூபாய் 20 லட்சமும், கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட 111 பயனாளிகளுக்கு ரூபாய் 20 லட்சம் என மொத்தம் ரூபாய் 40 லட்சம் 245 பயனாளிகளுக்கு உதவித்தொகையினை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். திருப்பூர் பெருமாநல்லூர் நாள் ரோட்டில் உள்ள உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு பேரணி நடைபெற்றது. திருப்பூர் பெருமாநல்லூர் நாள் ரோட்டில் உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை இந்திய மருத்துவக் கழகம் திருப்பூர் கிளை மற்றும் சாய் கிருபா சில்ட்ரன்ஸ் ஸ்கூல் இணைந்து பேரணியை நடத்தினர். இதில் இந்திய மருத்துவ சங்கம் மேற்கு மண்டல துணைத் தலைவர் மாதவன் தொடங்கி வைத்தார். மேலும் இதில் டாக்டர் பிரேமலதா கோவிந்தராஜன், சிவானந்தம், கவின் திருமுருகன், விஜயகுமார், சம்பத்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோயிலில் அருகில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவானது நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை மாவட்ட செயலாளர் SPK Thennarasu ribbon வெட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். காஞ்சிபுரத்தில் வழக்கறிஞர்கள் சங்கங்கள் சார்பில் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரத்தில் நிலுவையில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாக கட்டிடம் கட்டும் பணியை உடனடியாக நிறைவேற்றிடக் கோரி நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து 200க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் திடீரென சாலை மறியல் செய்ததால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக செயலாளர் மகேஷ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய தலைவர் நாகராஜ் முன்னிலை வகித்தார். குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய பாமக செயலாளர் மகேஷ் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய தலைவர் நாகராஜ் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தொகுதி பொறுப்பாளர் வரதராஜன், பாமக முன்னாள் மாநில துணைத் தலைவர் பட்டு பாண்டியன், ஹரிகிருஷ்ணன், தட்சிணாமூர்த்தி, அரவிந்த்ராஜ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ராஜவர்மன், ஆலந்தூர் தொகுதி செயலாளர் பூபாலன், மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி மீனாட்சி வடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். எம்புரான் திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணை குறித்து சர்ச்சைக்குரிய காட்சியை நீக்கக்கோரி விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். எம்பிரான் திரைப்படத்தில் முல்லை பெரியாறு அணை குறித்து தவறாக சித்தரித்திருப்பதாகவும் பிருத்திவிராஜ் தொடர்ந்து முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்து வருவதாகவும் தமிழக விவசாயிகள் கண்டனம் தெரிவித்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து தலைமை செயலகத்தில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து அமராவதி தலைமை செயலகத்தில் முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஆய்வு செய்தார். இந்த மதிப்பாய்வில் அறநிலையத்துறை அமைச்சர் அனம் ராமநாராயண ரெட்டி, அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu, EA J Shyamala Rao, கூடுதல் EA Venkaiah Chowdary, தலைமை விஜிலன்ஸ் அதிகாரி திருப்பதி மாவட்ட ஹர்ஷவர்தன் ராஜு மற்றும் தேவஸ்தான அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.